ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தவெக வெற்றி கழகம், அதாவது விஜயை பற்றி தான் பேச போகிறோம். அது இல்லாமல் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் அவரை பற்றி பேசாத நியூஸு கிடையாது, பேசாத இது சொல்கிறது யூடியூபர் கிடையாது, எல்லாமே அவரை பற்றி தான் பேச்சு. அதுவும் இல்லாமல் யார் சொல்கிறது, அவருடைய புகைப்படம் இல்லாத நியூஸ் பேப்பரே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் இப்போ முன்னேறிட்டுக்கிறாரு. கிட்டத்தட்ட எலெக்ஷன் சொல்கிறது, எலெக்ஷனில் வந்து நான் கட்சியில் வரோம் அப்படி ரெண்டு வருஷம் ஆரம்பித்து இந்த இந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனு, அதுக்கு முன்னாடியே இவ்வளோ அவரை பற்றி பேசக்கூடிய ஒரு இதுனா அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. எலெக்ஷனுடைய இது தீவிரமாக போயிட்டுருக்குன்னு நினைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்க்கலாம், தமிழ்நாட்டின் தலைவரான முஸ்லீம் லீக், அதாவது முஸ்தபா அவருடைய கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கட்சிகள்லாம் அவரை தேடி போகிறது வந்து சாத்தியக்கூறுன்னா நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் இப்போ சமீபத்தில் இன்றைக்கி நடந்த ஒரு நியூஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஓபிஎஸ், அதாவது ஓபிஎஸ் ஆதரவுலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வருகின்ற இப்போ வந்து ஜெய நம்ம முதலமைச்சர், அதாவது முன்னாள் சாரி முன்னாள் முதலமைச்சர், அதை எக்ஸ் அவங்க இறந்துட்டாங்க, அது ஜெயலலிதாவுக்கு பிறந்த நாள் வருது. அப்போ வந்து கரெக்டாக ஒரு அவங்க கட்சி நிர்வாகிகள்லாம் ஒரு கண்டிஷனாக அவருக்கு ஓபிஎஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை அந்த ஏதாவது தவறிட்டா அப்படின்னா சொல்கிறது தவெக வெற்றி கழகத்தில் சேருவதாகவும் அவர் அவருக்கு ஒரு இது நிபந்தனை கொடுத்துருக்காங்க. அது என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த அளவுக்கு அரசியல் களம் வந்து சூடு பிடிக்குங்கிறது பெரிய சாத்தியக்கூறு தான். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் மக்கள் எதிர்பார்க்குறது வந்து ஒரு அரசியல் மாற்றம், அதாவது அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது எல்லாத்து எது சொல்கிறது, எல்லா இளைஞர்களுக்கும் சரி, எல்லா பெரியவர்களுக்கும் சரி, எல்லா சிறியவர்களுக்கும் சரி, கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது. அந்த எலெக்ஷன் கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்குமாங்கிறது தான் இன்றைக்கோடைய கால சூழ்நிலை நடந்து போயிட்டுருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா AdMk இருக்கட்டும், DmK இருக்கட்டும், மாறி மாறி எல்லாம் இருந்துகிட்ருக்காங்க. அப்படி மாறி மாறி இருந்தாலையும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதா மக்கள் கேள்விக்குறி. அதுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறத ஒரு திருப்பு முனையாக வரணும், திருப்பு முனையாக வரணும் அப்படிங்கிறது மக்கள் கோரிக்கை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ அந்த பயிர் பார்த்துங்க, இது செழுமையாக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லலாம், தண்ணி சொல்லலாம். தண்ணி இருந்தால் மட்டும் தான் அந்த பயிர் செழுமையாக இருக்கும். அப்படி அந்த பயிர் செழுமையாக அப்படி தண்ணி இல்லைனா அந்த பயிர் என்ன பண்ணும், இந்த மாதிரி வாடி போயிடும். இப்படி பார்த்தீங்களா, என் பின்னாடி பார்த்தீங்கன்னா வறண்ட போன பூமி மாதிரி எல்லாம் பொசுங்கி போயிடும். இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு அதே மாதிரி தான் நல்ல ஒரு தலைவர் தலைவர் இருந்தால் மட்டும்தான் தலைவர் சொல்கிற தமிழ்நாட்டுக்கு நல்லா செழுமையாக இருக்கும், பசுமையாக இருக்கும். எங்கெங்கே வறண்டு போயிருக்கோ அங்கங்கெல்லாம் அந்த மாதிரி பசுமையாக இருக்கிறதுக்கு காரணம் நல்ல ஒரு அரசியல், நல்ல ஒரு அரசியல், நல்ல ஒரு சட்டம் ஒழுக்கம். அப்படி கண்டிப்பாக அது இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து கணக்கெடுப்பில் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கணக்கெடுத்திருக்காங்க, அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் கணக்கெடுத்திருக்காங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் அப்போ வந்து யார் வருவாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு, உங்கள் ஓட்டு யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் முக்கால்வாசி பேர் வந்து விஜய்க்கு தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இப்போது எலெக்ஷன் வரேன் அப்படின்ட்டு ஒரு அலௌன்ஸ் பண்ணி ரெண்டு வருஷத்தில் இந்த அளவுக்கு அவருக்கு பவர்ஃபுல்லு, இன்னும் மறைமுகமாக கூட்டணிக்கு அவருக்கு அவர் பக்கம் கூப்பிட்றதும் சரி, எல்லாம் என் பக்கம் கூட்டணி, நான் அவங்க பக்கம் கூட்டணி போகிறேன் அப்படிங்கிறதும் அரசியல்வாதிகளும் சரி, இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாம் ஒரு பேசக்கூடிய அவர் நிச்சிட்டு இருக்கிறாருன்னா பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு சாதாரண விஷயம் கூட கிடையாது. அவருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். அதே மாதிரி இன்றைக்கி நிறையா அரசியல்வாதி கூட சரி, இன்றைக்கி அந்த பழைய அரசியலில் இருக்க கட்சியிலையும் சரி, இன்றைக்கி எல்லாம் போட்டி போட்டுன்னு தாப்கே கூட நான் இணையிறேன், நான் கூட்டணி சேர்றேன் அப்படின்ட்டு சொல்கிற அரசியல்வாதிகள் இன்றைக்கி எக்கச்சக்கமான பேர். அது மட்டும் இல்லாமல் நம்ம சமீபத்தில் வந்து பாஜக கூட இருக்கட்டும், அவர் மறைமுகமாக கூட்டணி நடக்கிறதா அப்படிங்கிறத ஒரு ரீதியாக ஒரு நியூஸ் பரபரப்பாக வெளியே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜயை வந்து தனியாக நின்று சாதிக்க போகிறாரா இல்லை கூட்டணி வச்சு சாதிக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னா இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ஒன்றும் வரத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஏன்னா மாதங்கள் நிமிடங்கள் டக்குன்னு ஓடிடும், அதுக்கான நேரமும் நம்மளுக்கு நெருங்கிட்டு தான் இருக்குது. அப்போ தான் நம்ம தளபதி யார் அப்படிங்கிறத காட்ட போகிறாரு. அவர் படத்தில் மட்டும்தான் காட்டு சும்மா சும்மா காட்டுவாருன்னு கிடையாது, யாராவது அரசியலும் களத்தில் இறங்கி காட்ட போகிறாருன்னு அன்றைக்கி தான் நம்ம நம்ப போகிறோம். அது இல்லாமல் இந்த அரசியல் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை அமையுமா அப்படிங்கிறது எல்லா மக்கள் கேள்விக்குறியும். அது இல்லாமல் சில சட்ட ஒழுங்குகள் மாறுமா அப்படிங்கிறதும் எல்லா மக்களுக்குள்ளேயும் ஒரு கேள்விக்குறி தான். கண்டிப்பாக இவர் வந்தால் எல்லாம் நல்லது நடக்குமாங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி உங்கள் ஓட்டு மறக்காமல் நீங்கள் யாருக்கு போடுவீங்க? அதாவது பழைய கட்சிக்கு நீங்கள் சொல்கிற ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், மாற்றி மாற்றி நீங்கள் அவங்க கட்சியாக வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை நீங்களும் வந்து ஆட்சி முன்னேறணும், இல்லை ஆட்சி மாற்றம் நடக்கணும், ஆட்சி மாற்றம் நடக்கணும், கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை மறக்காமல் நான் வந்து இதுக்கு தான் தா தவெக தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் அதுவும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் என்னுடைய கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவர் தான் சிஎம்மாக வருவாருங்கிறது எனக்கு ஒரு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு உறுதியாக இருக்குது, நான் நம்புகிறேன். அது இல்லாமல் நான் என்ன நினைக்க போகிறேன்னா, கண்டிப்பாக ஒரு ஆட்சி சே சேஞ்ச் ஆகணும். எப்பயுமே டிஎம்கே ஏடிஎம்கே மாற்றி மாற்றி அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்க முதலமைச்சர் எல்லாம் இவங்க முதலமைச்சர் மாற்றி மாற்றி செஞ்சு எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக தவெக கழகம் வெற்றி கழகம் வந்தால், தமிழக வெற்றி கழகம் வந்தால் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். அப்படி அரசியல் ஒரு மாற்றம் சேஞ்ச் பண்ணி தான் பார்ப்போமே. இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு இத்தனை வருஷமாக நம்ம மாற்றி மாற்றி ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு நம்ம எல்லாம் பண்ணிட்டோம். ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் பண்ணால் அது நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ, இந்த அஞ்சு வருஷம் அடுத்த அஞ்சு வருஷத்தில் அவர் என்ன செய்ய போகிறாரு, மக்களுக்கு என்ன செய்ய போகிறாரு, அவர் சொன்னதெல்லாம் நிறைவேறுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்ப்போமே. ஏன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சொல்கிறது மாற்றி மாற்றி நம்ம எல்லாத்துக்குமே ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு காசை கொடுத்து ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு அவங்கள எல்லாமே நம்ம எப்படி சொல்கிறது ஒரு இதாக பாக்கி ஆக்கிட்டோம். நம்ம நம்ம இவ்வளோ தான் மக்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க உணர்ந்துட்டாங்க. அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக அது காட்டணும். ஏன்னா மக்கள் ஒரு சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நினச்சிட்டா அது என்ன அங்கே அரசியல் தீர்ப்பு முனையாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு தீர்ப்பு முனையாக அமையும் அப்படிங்கிறது மக்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அது இல்லாமல் இந்த அரசியலுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலங்கிறது கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ் சேஞ்சஸ் பண்ணால் மட்டும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு இது தெரியும், ஒரு மாற்றம் தெரியும். அவர் விஜய் சொன்னது நடக்குதா, இல்லை இவரும் அப்படி தானா, எதுவும் இல்லையா, பழைய அரசியல்வாதி மாதிரி தானா அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்போ தான் புரியும். அது இல்லாமல் இதில் பழைய இப்போ நான் பார்க்கலாம், ஏன் இப்போ இந்த இப்போ நியூஸ் பேப்பரில் சரி, நியூஸ் பேப்பரில் இருக்கட்டும், யூடியூப்லேயே இருக்கட்டும், ஏன் அவரை பற்றி தான் பெருசாக பேசிகிட்டே இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தாலையும் சரி, அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த மாதிரி தொண்ணூறு காலகட்டம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பேசக்கூடிய ஒரு இதாக இருந்தார் டாக்டர் எம்ஜிஆர் வந்து. இப்போ வந்து அதே காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட இடத்துல அவரோட இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் இருக்கிறதா பெருசாக கூறப்படுது. ஏன்னா கருப்பு எம்ஜிஆர் அப்படிங்கிறது கூறப்படுது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவருடைய பாணியில் வந்து இவர் நடந்துகிட்ருக்கிறது பெருசாக சொல்லப்படுது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இளைஞர்கள் மது எல்லா இளைஞர்களும் இருக்கட்டும், சிறியவர்லேருந்து பெரியவர்கள் இருக்கட்டும், எல்லாம் பிடிச்ச ஒரு நடிகராக யார் கருத்துக்களாக பார்த்திங்கன்னா நம்ம விஜய் தான். அதுக்காக அவரோட ரசிகர்கள் வந்து எக்க கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. கண்டிப்பாக அவர்களுடைய இளைஞர்கள் மனசு வச்சா முடியும் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு பாட்டிலே சொல்லியிருப்பார், அண்ணா நான் இருக்கேன் உன்னை நம்பி நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பார். அந்த மாதிரி ஏதோ ஒரு மூவியில் சொல்லியிருப்பார். ஆனால் கண்டிப்பாக அந்த மூவியில் ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார். ஆனால் நம்மளுக்கு கரெக்டாக மைண்ட் செட்டில் இல்லை. அந்த மாதிரி கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும். அவர் இந்த எலெக்ஷனில் வரணும். இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இதே மாதிரி உங்களுக்கும் அரசியல் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகணும், நீங்களும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இவர் வந்தால் நல்லது செய்வாரா, இல்லை இவருக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது, இல்லை பழைய அரசியல்வாதி மாதிரி தான் அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். மக்களுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பாக அது தீர்ப்பு கண் என்ன சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உறுதியானது. உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக அது ஏற்றுக்கப்படும். உங்கள் ஓட்டு மறக்காமல் தாவேக்கு, அதாவது விஜய் தான் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அந்த இதெல்லாம் கிடையாது, எனக்கு அரசியல் சேஞ்சஸ் கிடையாது, எதுவுமே எனக்கு வேண்டாம், மு முன்னேற்றமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் அதுவும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்லுவேன், அரசியலுங்கிறது ஒரு திருப்பு முனையாக அமையணும், மாறணும், சேஞ்சஸ் ஆகணும். இவர் என்ன பண்ண போகிறாங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஒரு அஞ்சு வருஷம் நம்ம கொடுத்து தான் பார்க்கணும் அப்படி என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது. மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.